3, 2, 1. வணக்கம். சொல்வனம் ஏஐ இந்த வாரத்துல வந்து மறுபடியும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ இந்த வாரம் நம்ம கூட ஸ்ரீராம் வந்து ரொம்ப முரண்டு பிடிச்சி கடைசியில் வந்து சேர்ந்திருக்கார். So welcome Sriram. அப்புறம் வழக்கம் போல நம்மளோட எக்ஸ்பர்ட்ஸ் Andy, Vivek and பாஸ்டன் பாபா மூணு பேரும் இருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து நம்ம வந்து similar format, just we are going around the table. நீங்க கத்துட்ட ஒன் ஆர் டூ விஷயம் பத்தி என்ன கருத்து படிச்சீங்க, இல்லை என்ன புதுசாக இன்ட்ரோடக்ஷன் ஆயிருக்கு, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன, ஏன் அந்த அது இம்பார்ட்டன்ட், why it's significant அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இந்த வாரம் வந்து சின்ஸ் ஸ்ரீராம் நீங்க வந்து லாஸ்ட் வீக் நீங்க டோக்கா கொடுத்ததுனால will start with you. Since வாசகர்களுக்கு பத்தி தெரியாதனால ஒரு elevator pitch of your introduction, will start with that.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீராம் சுப்ரமணியன். நான் வந்து சியாட்டல் நகரவாசி. கொஞ்சம் ஏஐ, கொஞ்சம் டெக்னாலஜி, கொஞ்சம் தமிழ், இப்போ கொஞ்சம் சம்ஸ்கிருதமும் கற்றுட்டு இருக்கேன். That's my short introduction. Profession பார்த்தீங்கன்னா நான் ஒரு analyst, industry analyst. With that நான் ரெண்டு விஷயம் பற்றி பேசுகிறேன் இன்னைக்கு. ஒன்று பர்ப்ளெக்சிட்டியுடைய iOS assistant, iOS ஆப்பில் வரக்கூடிய அசிஸ்டன்ட் ரிலீஸ், அது ஒன்று. இன்னொன்று வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாருமே கிப்லி கிப்லி பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து இப்போ டெவலப்பர் ஏபிஐஸ்க்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயம். Perplexity Assistant பற்றி பேசணும்னா இந்த கேப்பபிலிட்டி ஆண்ட்ராய்டு ஆப்ல ஜான்லேருந்தே இருக்கு. பட் iOS ஆப்ல போன வாரத்துலேருந்து இருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு சிரிக்கான ஒரு மாற்றுன்னு சொல்லிக்கலாம். நீங்க உங்க குரலை வச்சியே வந்து பர்ப்ளெக்சிட்டி வெப்சைட்ல ஆப்ல என்ன பண்ண முடியுமோ, ஏதாச்சும் இதை பத்தியா தேடணுமோ, இல்லை வந்து சில சில சின்ன சின்ன ஆப்ஸ், ஊபர் ரிசர்வேஷன் புக் பண்ணலாம், இல்லை யூடியூப்ல மியூசிக் பே பண்ணலாம். இந்த மாதிரி சில கேப்பபிலிட்டிஸ் இருக்கு. இன்னும் நிறைய பண்ணலாம் இதுல. But at a very high level உங்களுக்கு வந்து நீங்க சிரியை யூஸ் படுத்தாம, இல்லாட்டி ஆண்ட்ராய்டில் இருந்தீங்கன்னா கூகுள் யூஸ் படுத்தாம, பர்ப்ளெக்சிட்டி வந்துட்டு உங்களுடைய தேடல், உங்களுடைய சில சில சின்ன சின்ன காரியங்கள் நீங்க வந்து இது மூலமா பண்ண முடியும். இதை பத்தி நம்ம திருப்பியும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேசலாம். அப்புறம் வந்து ஓப்பன் ஏஐ ரிலீஸ் பத்தி பார்க்கணும்னா, எல்லாருமே நம்ம வந்துட்டு நிறைய பேர் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ரொம்ப வைரலா கிப்லி ஆப்லாம் கிப்லி வெர்ஷன் போட்டுட்டு இருந்தோம். எல்லாரும் நம்மளுடைய படங்கள் தேவையானதெல்லாம் கார்ட்டூன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த எபிலிட்டி வந்துட்டு ஓப்பன் ஏஐ வெப்சைட்ல இருந்தது. இப்போ வந்து ப்ரோக்ராமேட்டிக்கா ஏபிஐ மூலமா டெவலப்பர்ஸ்க்கு வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that நீங்க குயிக்கா உங்களால ஒரு நீங்க உங்களுக்கு ஒரு ஃபோன் ஆப்போ இல்லை வெப் ஆப்போ பண்ணணும்னா உங்களால வந்து அது பண்ண முடியும். காஸ்ட் பார்த்தீங்கன்னா கூட வந்துட்டு ரொம்ப ரீசனபிளா இருக்கு. அகைன் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திருப்பியும் பார்க்கலாம். DJ, next.
Perfect, thanks Sriram. Very very wonderful, like அருமையாக கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. So now let's move on. அடுத்தது வந்து ஆண்டி, நீங்க லாஸ்ட் வீக் கான்ஃபரன்ஸ்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. பட் இந்த வாரம் சொல்லுங்க, இந்த வாரம் நீங்க கத்துட்ட one or two issues or items, அதுல என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு, why it is significant?
ஷூர். வணக்கம். தெளிவா வேற சொல்லிட்டீங்க. நீங்க கான்ஃபரன்ஸ் போயிட்டு வந்தீங்க, ஆனா அதை பத்தி பேசாதீங்க. அடுத்த வாரம் என்ன, போன வாரம் என்ன படிச்சீங்களோ அதை மட்டும் பேசுங்க அப்படின்னு.
ஏன்னா அது ஒரு தனி கூட்டமா போட போறோம், அதனால.
அது வேற இது வேறுன்றீங்களா? சரி, ஓகே ஓகே.
ஆமா ஆமா.
எனிவே, இதுல வந்துட்டு ஸோ நீங்க பேசுற டாபிக் ஓரளவுக்கு அதை பத்தியும் லேட்டர் ஆன் டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன். பட் அது இல்லாம ரெண்டு டாபிக் வந்து ஆக்சுவலி நிறைய டாபிக்ஸ் ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இங்கே இருந்தது. பட் அதில் வந்து ரெண்டு டாபிக் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது நான் பார்த்த அளவில். மொதல் டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து யூஸ் கேஸ்லாம் பண்ணும்போது, எஸ்பெஷலி இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்லாம் யூஸ் கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த கோடிங் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கோடிங்கே இல்லாட்டி டெஸ்ட் கேஸ் ஜெனரேட் பண்ணுறது, டெஸ்டிங் பண்ணுறது, கியூஏ பண்ணுறது, அந்த மாதிரி.
கரெக்ட்.
கோடிங் தான் இருக்கிறதுலே ரொம்ப பாப்புலர், இன்ஜினியரிங்ல பாப்புலர், ரொம்ப பாப்புலரான யூஸ் கேஸ்.
ம்.
எல்லாம் வெதர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது பண்ணுறதுக்கோ இல்லை ஆப் டெவலப் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்கும் அங்கே போட்டு விட்டு அந்த கோடு வந்தோடனே ஏஐ சொன்னா, சாட் ஜிபிடி சொன்னா கடவுள் சொன்ன மாதிரி அப்படின்னு அந்த கோட்டை எடுத்து அப்படியே போட்டு எழுதி ஆரம்பிச்சு இது பண்ணியிருக்கானுங்க. அதில் வச்சு நிறைய டெக்னிக்கல் டெட் வேற ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஸோ அது என்னன்னா அப்படியே போட்டு விட்டா அது நிறைய பிரச்சனை, இன்னும் நிறைய பிரச்சனை உண்டாகும். ஸோ இந்த ரீசெண்டாக ஒரு வெபினார் கூட நான் பண்ணியிருந்தேன், அது உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் நான்.
ம்.
நாங்கள் சர்வே பண்ணதில் அந்த மாதிரி தான் வந்தது. பண்ணலாம், கோடுக்கு யூஸ் பண்ணலாம், பண்ணி யூஸ் பண்ணலாம். பட் பண்ணிட்டு அதையே டெஸ்ட் பண்ணாமல் இது பண்ணாமல் சரியாக பண்ணாமல் போட்டோம் அப்படின்னா அதில் நிறைய பிரச்சனை வரும். ஸோ கோடு எவ்வளோ டெவலப் பண்ணிக்கலாம், பட் அதை பண்ண நல்லா வேலிடேட் பண்ணி ஆகணும்.
ம்.
ஸோ அந்த பாஷையில் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த ஜிடி நெட்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அதில் ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருந்தேன் நான். அது என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் அந்த கோட் யூஸ் பண்ணுறது மட்டும் அந்த ஒரு சாங்ல கூட வருவேன், இந்த மாதிரி கோடு மேலே கோடு எழுதி அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தது ஏஐ.
ம்.
பட் இப்போ வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, I don't want any endorse any vendor.
ம்.
நிறைய ஸ்டார்ட் அப் வந்து இனிமே வந்து கோடு லெவலில் போய் சொல்ல வேணாம். போய் எனக்கு இந்த மாதிரி கோடு எழுதுறேன், இந்த மாதிரி பண்ணுறேன், எனக்கு கோடு கொடு அப்படின்ற அளவுக்கே வேணாம். ஃபுல்லு ஆப்பையே வந்து பில்ட் பண்ணிடணும். அங்கே போய் சொன்னோம்னா எனக்கு இதுதான்ப்பா நான் பண்ணணும், மொபைல் ஆப்ஸ்னாலும் சரி, இல்லை ரெகுலர் ஆப்னாலும் சரி, இல்லை சேட் பேஸ்ட் ரெண்டு பேஸ் ஆப்னாலும் சரி, போயிட்டு எனக்கு இதுதான் நான் பண்ணணும், நீ எனக்கு எழுதி கொடு அப்படின்னா ஏஐ வந்து ஃப்ரண்ட் எண்ட்லேருந்து பேக் அண்ட் டேட்டாபேஸ் அப்ளிகேஷன் வரைக்கும் மிடில் வேர் எல்லாமே ஸ்கிரிப்ட் எல்லாம் சேர்ந்து பைத்தான் கோட்லேருந்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்ந்து ஆப்பே டெவலப் பண்ணி கொடுத்தணும் உங்களுக்கு.
ஓ வாவ்!
இந்த அந்த பண்ண ஆப் வந்து அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பர்ட் லெவலில் எழுதுன மாதிரி ரொம்ப எஃபிஷியண்டாக இருக்காதுன்னு வச்சுக்கலாம். ரொம்ப எஃபிஷியண்டாக இருக்காது, ஆப்டிமைஸ் இருக்காது, அந்த மாதிரி இருக்காது. பட் ஒர்க் பண்ணும் அந்த மாதிரி லெவலில். ஸோ பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்ம பண்ணோம்னா ஒரு ஆப் பண்ணோம்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணணும், கியூஏ டெஸ்ட் ஸ்கிரிப்ட் எழுதணும், டெஸ்ட் பண்ணணும், பக் ஃபிக்ஸிங் பண்ணணும், அது இல்லாமல் டாக்குமெண்ட்ஸ் வேறு எழுதணும், யூசர் டெஸ்டிங் பண்ணணும்.
ம்.
இதை எல்லாமே வந்து ஏஐ பண்ணிடும். நானே ஒரு ஆப் எழுதி இன்னொரு எல்எல்எம் கூப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணி கொடு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏஜென்ட்டுக்கு அந்த அளவில் தான் வந்துட்டு இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
ஸோ போய் நீங்கள் சொல்ல ஒன்னது மட்டும் தெளிவாக ப்ராம்ப்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, சொன்னோம்னா எனக்கு இந்த மாதிரி ஆப் வேணும் எழுதி கொடு அப்படின்னா மேட்டர் ஆஃப் ஹவர்ஸ் வந்துடும். ஸோ அந்த ஜிடி நெட்டுக்கு என்ன ஒப்பீனியன் அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஏஐ பண்ணுறதுனால சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இது வந்து அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு. ஸோ அந்த வகையில் பார்த்தா ரெண்டு வகையில் ஆன்சர் பண்ணலாம். அது ஒன்று வந்து yes, you should be terrified. அதுதான் என்னோட ஒப்பீனியன் கொடுத்துருந்தேன். அது ஏன் அப்படின்னா, எக்ஸ்பர்ட் லெவலில் ஒப்பீனியன்ட்ட நம்ம பேசணும்னா எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றானுங்க அப்படின்னா, சர்வே நாங்கள் பண்ணதில் எங்களுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை நாங்கள் பண்ணுறதுக்கு.
ம்.
ஏன்னா நான் பண்ணேன்னா அந்த எப்படி ப்ராம்ப்ட் கொடுக்கறது அது பண்ணுறதுன்னு யோசிச்சு நான் கொடுக்கணும். அதனால என்னோட டைம் வந்து அது ரெடியூஸ் பண்ணுது. பண்ணியும் எனக்கு அவ்வளோ ஒன்றும் ப்ரொடக்டிவ் எஃபிஷியன்சி கிடையாது நான். But junior mid level developer என்ன சொல்றாங்கன்னா, அது எனக்கு வந்து காட் சென்ட் மாதிரி, என்னால் எக்ஸ்பர்ட் லெவலில் கோட் எழுத முடியாது அப்படின்னா.
ம்.
நீங்கள் யாரை கேட்குறேங்கிறது பொறுத்தது. பட் ஈஸி ஆன்சர் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏஐ யூஸ் பண்ண தெரியாம நீங்க கையிலேயே கோடு எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா, தென் புதுசா வர்றவனுக்கு ஏஐ யூஸ் பண்ணி ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண தெரியுது அப்படின்னா அவனை தான் ப்ரிஃபர் பண்ணாங்க கம்பெனிஸ்.
ஓகே.
ஸோ அது ஒன்று. ரெண்டாவது டாபிக் வந்து இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியான டாபிக்னு வச்சுங்களேன். கான்ட்ரவர்சின்னா ஒன்றா இந்த டாபிக்கே கான்ட்ரவர்சி. அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் பாபா சொன்ன மாதிரி கொஞ்சம் கிளுகிழு கதைகள் வேற அது. ஸோ ஸோ என்னன்னா இப்போ வந்து இது மெட்டால வந்து ஒரு ஏஐ இது ஆப் ஒன்று, சேட்பாட் ஆப் ஒன்று போட்டானுங்க பிளாட்ஃபார்மில். ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாலையும் சரி. அது வந்து என்ன கான்வர்சேஷன் அப்படின்னா, ஃபேமஸான ஆளோட வாய்ஸ்னு வச்சுங்களேன். இப்போ ஜான்சினோட வாய்ஸ் க்ளோன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஒரு புத்த செலிபிரிட்டி வாய்ஸ் வந்து அப்ரூவல் வச்சோ வெல்லாம் இல்லாமையோ க்ளோன் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அந்த ஆப் கூட நம்ம போய் பேசிக்கலாம். ஸோ பேசும்போது வாய்ஸ் யூஸ் பண்ணியே பேசிக்கலாம்.
ம்.
அது பண்ணும்போது டெஸ்ட் பண்ணல என்ன கண்டுபிடிச்சானுங்க அப்படின்னா, அந்த சேட் பாட் வந்து sexually explicit conversation, especially with underage users கூட.
ம்.
அதை மெட்டாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவனுங்க என்ன சொன்னானுங்க அப்படின்னா, நீங்க வந்து எக்ஸ்ட்ரீம் யூஸ் கேஸ் எடுத்து பண்றீங்க, ஹைப்போதெட்டிக்கல் யூஸ் கேஸ் எடுத்து நீங்க ட்ரிக் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
That is true. நம்ம பசங்க இப்படி போட்டா ரிப்போர்ட்டர்ஸ், இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவானுங்க, எங்க ஓட்டை இருக்குன்னா நோண்டி கண்டுபிடிப்பானுங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதை கண்டுபிடிச்சானுங்க.
ஆமா.
பட் அந்த பாசிபிலிட்டி இருக்குங்கிறத சொல்றது தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட். அதான் அவனுங்க பண்ணானுங்க இல்லையா? ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஏஐ வந்து இப்போ இன்னும் இந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் மோடில் தான் இருக்கு.
ம்.
நம்ம எல்லாரும் வந்து we go Gaga over, எல்லாரும் பிரேக் பண்ண ட்ரை பண்றோம், எல்லாரும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்றோம். பட் அது மட்டும் இல்லாம ஏஐ சொல்றது வந்து கடவுள் வேர்டு மாதிரி எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஏஐ சொன்னா ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி அப்படிங்கிறோம். அந்த அளவுல இருக்கக்கூடாது.
ஆனா
ஏஐ சொன்னா யோசிச்சுக்குங்க அப்படின்னு தான் சொல்றேன் நான்.
நல்லா பேசுனீங்க ஆண்டி. நீங்க சொன்னதோடயே இன்னொன்னு வந்துட்டு என்னோட அட்டென்ஷனை கவர்ந்தது. நீங்க பேசினதோட நம்ம இன்னும் விரிவா பேசணும். நீங்க சொன்ன முதல் கருத்தோட இன்னும் விவாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதை அடுத்த பகுதியில பார்ப்போம். பட் நரி லேப்ஸ் அப்படிதான் உங்களை சொல்லணுமான்னு தெரியல. குள்ள நரி மாதிரி சின்ன பசங்கிறதுனால நான் நரின்னு அவங்கள ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். நீங்க மெட்டா எப்படி பேசினதை பத்தி சொன்னீங்களோ அவங்க வந்துட்டு
ஹலோ, நாங்க நரி மாதிரியா இருக்கேன், சிங்கம் மாதிரி இருக்கிறேங்க. I'm just kidding.
இல்ல, மெட்டாவை பத்தி சொல்லிருக்கேன்.
Ah sir, Meta, okay okay.
அதாவது இவங்க வந்து குள்ள நரி, அவங்க வந்து பெரிய நரிங்கிற மாதிரி. பட் நரி லேப்ஸ் ஹஸ் இன்ட்ரடியூஸ்ட் டியா டயலாக்ங்கிறதுக்கு ஷார்ட் ஃபார்மா டயலாக் 1.6 பில்லியன் பேராமீட்டர்ஸ் ஒரு இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
கிட்டத்தட்ட பேச்சு இந்த இது மாதிரியே தான் நீங்க சொன்ன மாதிரி யாரோட குரலா இருந்தாலும் சரி அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு அப்படியே பிரதி எடுக்கிறாங்க. அது தவிர இந்த டீப் ஃபேக் மாதிரி எல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அவங்களால பண்ண முடியுது. லிப்சிங்க் ஒருத்தரோட வாயசைவை இன்னொருத்தருக்கு கொண்டு சேர்றதும் அவங்களால பண்ண முடியுது. இதுல ஏன் இது முக்கியமா எனக்கு தோணுச்சுன்னா, நிறைய பேர் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. 11 லேப்ஸ் பண்ணியிருக்காங்க, சிசின் பண்ணியிருக்காங்க.
11 ஆமா.
பட் எல்லாரையும் விட இவங்க பண்ணது நம்ம பெஞ்ச் மார்க்ஸ்ல it has come number 1ங்கிறதுனால பரவாயில்லையேன்னு தோணுச்சு. ரெண்டே ரெண்டு பசங்க கொரியாலேருந்து, அவ்வளோதான். அதாவது இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரெண்டே ரெண்டு பேர், நோ பெரிய கம்பெனி பிஹைண்ட் எதுவும் கிடையாது. 1.6 பில்லியன் பேராமீட்டர்ஸ் சொந்தமா ரெண்டே ரெண்டு பேர் பண்ணது வாஸ் லைக் அமேசிங்கா இருந்தது. அதே மாதிரி இன்னொரு சின்ன கம்பெனி, இது இவங்களோட கொஞ்சம் பெரிய சைஸ், ட்ரீமினா ஏஐ அப்படிங்கிறவங்க சி ட்ரீம் அப்படிங்கிறதோட 3.0 வெர்ஷன் விட்டுருக்காங்க. நம்ம சாட் ஜிபிடி டாலி பார்த்துருப்போம், மிட் ஜேர்னி பார்த்துருப்போம். பட் அதை விட இது கொஞ்சம் சுப்பீரியர் மாடல். அண்ட் என்ன மெயின் அட்வான்டேஜ்னா, யூஸ்வலாக எனக்கு படம் அவங்க தயாரித்து கொடுத்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு கோயில் சேரு, இதில் வந்துட்டு இன்னொரு 5-6 யானை சேரு அப்படின்லாம் நான் சொன்னேன்னா அது டோட்டலாக வேற படத்தை கொடுக்கும். இப்போ இருக்கிற அது ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராம்ப்டை நம்ம திரும்ப பிடிச்சி திரும்ப புதுசாக ஆரம்பிக்கணும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு. இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிற படத்தை வச்சுட்டு இந்த படத்தையும் அந்த படத்தையும் ஒன்று சேர்ந்து வேற மாதிரி பண்ணுங்கிறதையும் இவங்க ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் எனக்கு ரெண்டும் பிளேயர் ஒன் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
ஸோ ஒரு குயிக் பாயிண்ட் வந்து நான் ஆட் பண்றேன் நான். நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டே பசங்க வச்சு இவ்வளோ பெரிய ஆப் எழுதிட்டாங்க அப்படின்னு. இப்போ நீங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஐ மீன் I'm dating our self. அவ்வளோ நாளாக நம்ம சாஃப்ட்வேர் பண்ணிட்டு இருக்கோம். 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாஃப்ட்வேர் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? ஐடி காரன்ட்ட போய் சொல்லி எனக்கு இந்த மாதிரி சர்வர்லாம் வேணும், ஸ்பேஸ் கொஞ்சம் வேணும், போட்டு விடு அப்படின்னா சொல்லுவான். நீ போயிட்டு 2 வாரம் கழிச்சு வா, அந்த பக்கமே வந்துடாத அப்படிமா. 2 வாரம், 3 வாரம், ஒரு மாசம், 2 மாசம் கழிச்சு அவன் வந்து நம்ம எழுதி டெஸ்ட் பண்ணி ரிலீஸ் வந்து ஒரு பெரிய ஆர்மியே வச்சு நம்ம ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப எது வேணும்னாலும் அங்க பாதிக்கு மேல பண்ணி கொடுத்துட்டான். இந்த எக்ஸாம்பிள் நான் என்ன சிஎக்ஸோட பேசும்போது எக்ஸாம்பிள் சொன்னேன்னா உங்களுக்கு இது ஈஸியா புரியும். இப்ப நீங்க இந்த சாதாரண கடையில, லோ லெவல் கடையில போய் பேண்ட் ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, முழுசா முடிச்சு கொடுப்பான். இதே இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இதுல போனீங்கன்னு வச்சுங்க, பேண்ட் கீழே மூட்டாம கொடுப்பானுங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த மென்ஸ் வேர் ஹவுஸ் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடையில் போனீங்கன்னா மேல மட்டும் தைச்சிருப்பானுங்க, கீழே கொஞ்சம் லூஸ்ல விட்டுருப்பானுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க கஸ்டமைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
கீழே வந்து ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி மாத்தி ஆல்டர்னேட்.
ஆமா, அந்த மாதிரி இப்போ ஐடி சிஸ்டம்ஸ் எல்லாமே அந்த மாதிரி கஸ்டமைசபிள் லெவல்ல வர்றதுனால ஏஐ வச்சா நீங்க யூஸ் பண்ணி பில்ட் பண்ணிக்கலாம். நான் இதை பண்ணி அதை பண்ணி இதை எனக்கு கொடு அப்படின்னா பாதிக்கு மேல அது கொடுத்துரும்.
இது வந்து லாஸ்ட் வீக் வந்து விவேக் வந்து சூப்பரான ஒரு செக்மெண்ட் பண்ணாரு வைப் கோடிங் பத்தி. ஸோ வைப் கோடிங்ல வந்துட்டு he has done also demo.
ம்.
நம்ம அது திருப்பி இன்னும் கூட இன்னும் நம்ம டீப் டைவ் பண்ணணும் அப்படின்னு கூட பேசிட்டு இருக்கோம். So vibe coding is absolutely something that we did. With that said Vivek, நம்ம will segue into you. உங்களோட ரெண்டு விஷயம் என்ன அப்படியே சொல்லுங்க.
ரெண்டு இல்லை, எனக்கு ஒன்று ஒரு விஷயம்.
சூப்பர், எதுவாக இருந்தாலும் சரி.
Thanks Dinesh. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து டீப் சர்ச் அப்படின்னு ஒரு கான்செப்ட் புதுசாக. இது வந்து எல்லா not only computer science, எல்லா சயின்டிஃபிக் கம்யூனிட்டி எல்லாருக்குமே வந்து இது ஃப்யூச்சரில் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, இது எப்படி எவால்வ் ஆச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் செக்மெண்ட்டில் நம்ம ஒரு யூஸ் கேசஸ் வச்சு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம ட்ரைவ் பண்ணலாம். முதல்ல டீப் சர்ச். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, டீப் சீக் டீப் சர்ச் அப்படின்னு. டீப் சீக்குங்கிறது என்டையர்லி டிஃப்ரெண்ட் எல்எல்எம். ஸோ அதை பற்றி நம்ம இங்கே பேசவே வேணாம். அது that similar to ChatGPT. நம்ம டீப் சர்ச்சுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இப்போது ஓப்பன் ஏ.ஐ சாட் ஜிபிடிலையும் பெர்ப்ளெக்ஸ் ஏ நம்ம ஸ்ரீராம் பேசுனாங்க, ரெண்டுலேயுமே ரொம்ப ஒரு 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 அட்வான்ஸ் ஃபியூச்சராக இருக்குது. சர்ச் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அதுக்கு ஒரு சில ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. நம்ம ஏர்லி சர்ச்சில் வந்து கீவேர்ட் வச்சு ஆரம்பித்தோம், அப்புறம் கான்டெக்சுவல் சர்ச் பண்ணோம் நம்ம, அதுக்கப்புறம் செமாண்டிக். அந்த செமாண்டிக் சர்ச் வரும்போது தான் ஓரளவு நமக்கு நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் வந்து ரொம்ப நல்லா வந்திருந்த வேர்ட் டு வெக் அதெல்லாம் பண்ணி, அப்புறம் கூகுளோட பேர்ட் அண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் மாடல்லாம் வரும்போது வந்து it's like அது ஒரு டைப் ஆஃப் சர்ச்சிங். இப்போ எல்எல்எம் வந்ததுக்கப்புறம் we are going in advance level deep search. So எப்போவுமே இப்போ it's not coincident, but இப்போ மிஷின் லேர்னிங்லேருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம டீப் லேர்னிங் நம்ம போகணும். அதே மாதிரி not exactly but probably நம்ம அதை கொஞ்சம் அசியூம் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கலாமே. அப்போ அங்கே இங்கே வந்து எல்எல்எம்ல நம்ம நெக்ஸ்ட் லெவல் திருப்பி போகிறோம், அது டீப் சர்ச். ஸோ அப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி நம்ம ஷார்ட்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா large language model plus retrieval fusion, அதுதான் டீப் சர்ச். ரிட்ரீவல் ஃபியூஷன்னா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் ஆக்சுவலாக. ஸோ
ராகும் இருக்கு, ரிட்ரீவல் ஃபியூஷன். மேபி நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த ரிட்ரீவல் ஃபியூஷனுங்கிறது வந்து நமக்கு வந்து கம்பைனிங் the result, நிறைய தகவல்கள் வந்து குமிஞ்சிருக்கு நமக்கு வந்து ஜேர்னல்ஸில் இருக்குது, இன்டர்நெட்டில் இருக்குது, நமக்கு மல்டிபிள் மாடல்ஸோட அவுட்புட்ஸில் இருக்குது. இது எல்லாமே கொண்டு வந்து ரெலவெண்ட்டான அவுட்கம்ஸ் ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறது தான் இந்த ரிட்ரீவல் ஃபியூஷன் சொல்கிறோம். அதாவது இந்த இந்த இது வந்து இந்த டீப் சர்ச் வந்து இப்படி எப்படி உட்காருனா செமாண்டிக் அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் மல்டி ஹாப் ரீசனிங் சொல்லுவாங்க, டைனமிக் ரிட்ரீவல், இந்த மாதிரி மல்டிபிள் சோர்சஸை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற ரிசல்ட்ஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. சரி, இது ஏன் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஸ்பீடப் பண்ணுறது ஒரு காம்ப்ளெக்ஸ் ரிசர்ச். இப்போ வந்து ஒரு ஒரு நம்ம ஆக்சுவலாக ஒரு லேமன் டேர்மில் வந்து மல்டிபிள் ஒரு க்ரோம் ப்ரௌசரில் மல்டிபிள் 10 ப்ரௌசர்ஸ், சாரி 10 டேப் ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையாக நம்ம ரிசர்ச் பண்ணி ரிசல்ட்ஸ் கொண்டு வந்து நம்மளாக நம்ம பண்ணுறத ஒரு எல்எல்எம் பண்ணால் எப்படி இருக்கும்? இது வந்து ஒரு சின்ன பேசிக் எக்ஸாம்பிள். பட் இது வந்து ஒரு சயின்ஸ்க்கு ஒரு ஒரு போயிட்டு அது போயிட்டு ஒரு ஜேஸ்டார் டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் கிளினிக்கல் ஸ்டடீஸு, அதுக்கப்புறம் நிறைய
பப்மெட், இப்போ ஃபேமஸ் பப்மெட் ஆர்டிகல்ஸ்.
பப்மெட் ஆர்டிகல்ஸு, அப்புறம் என்ஐஹெச் அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபைனலாக ஒரு 6 மந்த்ஸ் ஒரு 1 இயர் பண்ணுற ஒர்க்கை வந்து ஒரு 1 ஹவரில் அது பண்ணி நமக்கு கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து அதோட இன்சைட்ஸ் நமக்கு வேணும் இல்லையா? ஸோ நைஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஆக்சுவலாக கம்ப்யூட்டர் சயின்ஸில். ஸோ பேசிக் சர்ச் இன்ஜின் வந்து அதை மிஸ் பண்ணிடுவோம் ஆக்சுவலாக. ஆனால் டீப் ரிசர்ச் வந்து அது கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு எந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எவ்வளோ வந்து எல்லாருக்குமே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக அவைலபிளாக இருக்கும். இப்போ போயிட்டு நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்து அல்சைமருக்கான ஒரு for example what is Alzheimer, do the deep research with respect to the gene.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிந்து விட்டதால் அடுத்த பகுதியில் நாம் மீண்டும் தொடருவோம்.
நம்ம பார்க்கலாம். ஸோ அதுதான் இந்த
மக்களுக்கு ரொம்ப அட்டென்ஷன் ஸ்பேன் கம்மி. 5 நிமிஷத்துக்கு மேல பேசினா அவங்க ஜோன் அவுட் ஆயிடுவாங்க. நம்ம அடுத்ததுல இன்னும் கொஞ்சம் காரசாரமா விவாதிப்போம்.
ஐயோ பயங்கர நேரம் காப்பாளர் இருக்கீங்க. ஒரு விஷயம் நான் அதுல சொல்லட்டுமா? விவேக் சொன்னதுல ஒரு
இல்ல ஆண்டி, நம்ம அடுத்ததுல பேசுவோம். அடுத்ததுல, because மக்கள் பார்க்க மாட்டாங்க, அதான் முக்கியமான பிரச்சனை. தினேஷோட முடிச்சிடலாம் நம்ம. அடுத்ததுல நம்ம டீடைல்டா டீப் டைவ் பண்ணுவோம்.
மக்கள் பார்க்க மாட்டாங்கங்கிறதும் பார்ட் ஆஃப் the வீடியோல வருமா?
எல்லாம் வரும். Because நம்ம மக்கள் ரிப்ளை பண்ணோம், ஏ எனக்கு இருக்குடா அட்டென்ஷன் இருக்குடா.
அவங்களுக்கு தெரியட்டும். Anyway, so but anyway, deep research பத்தி சொன்னீங்க. நிறைய பேர் வந்து இதுல எங்க தலைவர் எலான் மஸ்கோட கிராக்கை விட்டுறீங்க. ஸோ கிராக்லயும் வந்துட்டு ரொம்ப நல்ல டீப் ரிசர்ச் இருக்கு, ஜெமினைலயும் டீப் ரிசர்ச் இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டு he will do it. So என்னோட ரெண்டு விஷயம் வந்து நீங்க கிராக், தலைவர் எலான் மஸ்கோட Grok 1.5 Vision அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. ஸோ அகெயின் இது வந்து நீங்க திருப்பி கிராக்கு எதிரானவங்களாம் இது வந்து சாட் ஜிபிடில முன்னவே இருக்கு, ஜெமினில முன்னவே இருக்கே, எங்களுக்கு தெரியாதா, கிளாட்ல அதுக்கு முன்னாலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த விஷன் எப்படி என்ன அப்படிங்கிற எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. இது மல்டி மாடல் மாதிரி தான். ஸோ நீங்க ஒரு இமேஜை கொடுத்து அந்த இமேஜ் மூலியமா கொஸ்டின் கேட்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஒரு ஃப்ளோ சார்ட் போடுறோம். ஃப்ளோ சார்ட்டை வந்து நீங்க அதுக்கு எல்எல்எம்க்கு கொடுத்துட்டு இதுக்கு அந்த ஃப்ளோ சார்ட்டை வந்து எனக்கு இல்லை இந்த அல்காரத்தை வந்து ப்ரோக்ராமா கன்வெர்ட் பண்ணி கொடுன்னா நீட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அது வந்து ரொம்ப பேசிக் லெவல், ரைட்? ஸோ அது பண்றது. ரெண்டாவது வந்துட்டு இப்போ நீங்க டெஸ்லா கார்ஸ்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த ஸ்பேஷியல் இந்த இமேஜ்ல வந்துட்டு டூ டைமென்ஷனல் இமேஜ்ல வந்து பெர்ஸ்பெக்டிவ்ஸ் ரொம்ப இருக்கும். எந்த ஆப்ஜெக்ட் பக்கத்துல இருக்கு, எந்த ஆப்ஜெக்ட் தூரத்துல இருக்கு அப்படின்னு தான் இருக்கு. So when you are converting 3D world into two dimensional image, அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து ரியல் வேர்ல்டு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிம்பாங்க. ஸோ ரியல் வேர்ல்டில் வந்துட்டு நம்ம அந்த இமேஜை வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம் அப்படிங்கிறது விஷன்ல ஒரு பார்ட். ஏன்னா விஷன்ல வந்து நீங்க கம்ப்யூட்டர் ஃபீட் பண்றப்போ டூ டைமென்ஷன் தான் ஃபீட் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அது என்ன பண்ணுதுன்னா கிராக் ஏஐ வந்து இப்போதைக்கு இந்த 1.5 வந்து அதுல வந்து லீடிங்ல வந்துட்டு இருக்கு. So probably I do not know if they're using டெஸ்லாவோட models use பண்றாங்களான்னு தெரியல. பட் இன்னைக்கு வந்து கிராக் 1.5ல வந்து நீங்க அந்த ஏபிஐஸ் யூஸ் பண்ணிட்டு ரியல் வேர்ல்டு எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு டைனோசார் ரொம்ப தூரத்துல வச்சுட்டு பக்கத்துல ஒரு பென்சிலை வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. படத்துல வந்து பென்சில் பெருசா தெரியும், டைனோசார் சின்னதா தெரியும் இல்லைங்களா? ஏன்னா பெர்ஸ்பெக்டிவ்னால. ஸோ நீங்க அதுக்கு மற்ற எல்எல்எம் கிட்ட கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் திணறும். ஸோ கிராக் வந்து அதை கிளீனா ப்ரோசஸ் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கும். ஸோ அது வந்து கிராக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் பேசலாம். ரெண்டாவது வந்து பாஸ்டன் பாலாஜி ஏற்கனவே கொஞ்சம் லைட்டா டச் பண்ணார், லிப் சிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தமிழ் சினிமால வந்துட்டு கமல்ஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார், இந்த டப்பிங் ஒரு நடிக்க தெரியாத ஒரு ஆர்டிஸ்ட் கூட்டு வந்து அவங்களுக்கு வசனம் பேச தெரியாது, ஒரு பபிள் கம் கொடுத்து பபிள் கம் மினிட்டரு அதெல்லாம் டப்பிங்ல பாத்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ இப்போ நீங்க வந்து நீங்க பழைய டப்பிங் படம்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, டப்பிங் படம் India movies most of them are dubbed. நீங்க வந்து லைவ் சவுண்ட் பண்றது இல்ல. இப்போ எடுத்து நம்ம பாக்குறப்போ ஹை டெஃபினேஷன்ல பாக்குறப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த லிப்சிங்க் எல்லாம் நிறைய படத்துல வந்து பழைய படங்கள்லாம் பாக்குறப்போ வந்து you can clearly see that அந்த லிப்சிங்க் நல்லாவே இருக்காது. அவங்க ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, இந்த அம்மா என்ன வாசிச்சுட்டு இருப்பாங்க, இல்ல இவர் யாரோ வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த லிப்சிங்க் விஷயம்லாம் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து லிப்சிங்க் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த டாவோஸ் அப்படிங்கிற கம்பெனி என்ன ஹமிங் பேர்ட் 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாடல் என்ன இம்பார்ட்டன்ஸ்னா, ஆல்மோஸ்ட் இது ஏபிஐ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏபிஎஸ்ல என்னன்னா, நீங்க ஒரு டெக்ஸ்டை கொடுத்துட்டு ஒரு லைவ் வீடியோ பிளே பண்ணீங்கன்னா அந்த லைவ் வீடியோவை வந்து அதோட ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த டெக்ஸ்ட்டை வந்து உங்களை பேச வைக்கும். அது வந்து not even in single language, எந்த லாங்குவேஜ்ல வேணா பேச வைக்கலாம் அது. ஸோ நீங்க உங்களோட ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் அதை கேப்சர் பண்ணிட்டு live video, live interaction video அப்படின்னு சொல்லிட்டு டேவர்ஸ் வந்து அவங்களோட ஓன் பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து ஹம்மிங் பேர்ட் 0 அப்படிங்கிறத அவங்க இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜீரோ மாடல் இந்த ஏபிஐ வச்சுட்டு நீங்க வந்து ஒருத்தர் வந்து சாதாரண பேசுறது எக்ஸ்பிரஷனோட ஒரு மொழியில பேசுறது இன்னொரு மொழியில பண்ண முடியும். அது வந்து சினிமாக்கு. பட் அதுல இன்னொரு கெட்ட விஷயம் என்னன்னா, ஒருத்தர் நீங்க வந்து லிப்சிங்கை வச்சு அவரை பேசுறது கூட பேசுற மாதிரி பண்ண முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அரசியல் தலைவர் ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காருன்னா, அவர் பேசுனது சரியா ரெக்கார்ட் பண்றது சரியா இல்லைன்னா அதுக்கு மேல இன்னொன்னு சூப்பர் இம்போஸ் பண்ணி அவர் நிஜமாவே அப்படி வாய்ஸ் வைக்கிற மாதிரி பண்ண முடியும். ஸோ அந்த டெக்னாலஜி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மாதிரி இந்த கம்ப்யூட்டர் ஹியூமன் இன்டர்ஃபேஸ் அப்படிம்பாங்க. ஸோ அது வந்து டேவர்ஸ் வந்து கொஞ்சம் லீட்ல இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்கனவே ரேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு விஷன் எல்எல்எம் வச்சிருக்காங்க. அது தவிர இப்போ ஹம்மிங் பேர்ட் அப்படிங்கிறது வந்து லிப்சிங்க்குக்கான ஸ்பெசிஃபிக் எல்எல்எம். ஸோ இது நம்ம பேசியிருக்கோம், ஏஜென்டிக்கே எல்லாம் பேசுறப்ப, ஏஐ ஏஜென்ட்ஸ் எல்லாம் பேசுறப்ப வந்து ஸ்பெசிஃபிக் டொமைனுக்கு தகுந்த மாதிரி எல்எல்எம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல வந்து டேபர்ஸ் வந்து முன்னணியில இருக்கு. இந்த லிப்சிங்க் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டு தான் இன்னைக்கு நான் பேசணும்னு நினைச்ச விஷயங்கள்.
ஹலோ, நீங்க சொன்ன படத்து பேர் வந்து Pammal K Sambandhan, one of my favourite movies. அதுல அந்த லைன் சொல்றதுக்கு முன்னாடி சொல்லுவான், உன்னை கைலாச சிவன் மாதிரி பேச சொன்னா நீ சைதாப்பேட்டை சிவன் மாதிரி பேசுற அப்படிமா. அப்பதான் வந்து சொல்லுவானுங்க, சரி நீ வேணா பபுள் கம் போட்டு மெல்லு லிப்சிங் பண்ணி விடலாம் அப்படிமா.
பண்ணிடுவோம் அப்படின்னு. ஸோ அது மாதிரி நம்ம வந்து நான் ஃபியூச்சர்ல வந்து அரசியல் தலைவர்கள்லாம் வாயில பப்ளிக்கும் போட்டு டிவி முன்னால பேசலாம்.
ஆமா,
அதை வந்து லிப்சிங்க் வச்சுட்டு நம்ம வேண்டிய அளவுக்கு வந்துட்டு தியரிஸ் எல்லாம் ஏத்தி விட்டு பேச வச்சிடலாம்.
அது ஏற்கனவே பண்ணிட்டாங்களாப்ப. நம்ம இவரு மோடி பேசுனதை வந்து மல்டிபிள் லாங்குவேஜ்ல ஏஐ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு விட்டாங்க.
ஓ, அது ஏஐல
ஏற்கனவே இப்போ ஏஐ பண்ணி நிறைய பேர் இப்ப அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்பெல்லாம் வந்து லைவ் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கலாம் பேசும்போது.
Super super. ஆமா, இதுல வந்து ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் வந்து நீங்க நான் முடிஞ்சா நம்ம அந்த வீடியோஸ் வந்து எடுத்து either this session R மே இன்னொரு செஷன்ல வந்து நம்ம will play. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு சிங்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி மல்டிபிள் லாங்குவேஜஸ்ல வந்துட்டு நீங்க டப் பண்றது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நம்ம பேசுறப்ப வந்து ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் மாறிடுச்சுன்னா அதை தடையில்லாம மாத்தி ரியல் டைம்ல மாத்த முடியும். ஸோ இதெல்லாம் நல்ல ஃபீச்சர்ஸ் நினைக்கிறேன். So with that said, fantastic. Like we went a little over time, but I think we got enough information to everyone. Thank you all. So நம்ம வந்து இந்த செஷனை வந்து முடிச்சுக்கலாம். இது வந்து round up session. So we'll meet you in the next deep dive session. Thank you.